அப்பதான் திறந்து பார்க்கிற நிலைமை உண்டாகும். நல்லா கணித்திருக்கிறார். இவர்கள் நம்மளை எந்த அளவுக்கு எத்தனை வருஷம் நசுக்கி இருக்கிறான். பாகிஸ்தான் பிரிஞ்சு போனதுக்கு நம்ம காரணம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்மளை எத்தனை வருஷம் பண்ணிருக்கிறான். நாற்பத்தி ஏழில் நடந்த விஷயங்களை எண்பத்தி எட்டில் தான் வெளியே சொல்ற ஒரு சாதாரண நிலைமை வருகிறது என்றால் நாற்பது ஆண்டுகள். நம்ம நிலைமை எப்படி? வாயை திறந்து ஏண்டா அடிக்கிறீங்கன்னு கேட்க இயலாது. அடிச்ச அழுவையா ஏண்டா அழுவுறேன்னு கேட்பான். அடிப்பான், ஏண்டா அடிக்கிற கேட்க இயலாது. அழுவோம், ஏண்டா அழுவுறேன்னு கேட்பான். அப்ப அடிச்ச அழக்கூடாதுங்கிற நிலைமை, ஏன் அடிக்கிறேன்னு கேட்கக்கூடாத நிலைமை. இப்படி இருந்த காரணத்தினாலதான் உங்களுக்கே உங்க வரலாறு தெரியல, நேற்று என்னங்கிறது தெரியல. இன்னைக்கு உள்ள ரெண்டாவது வருவோம். நேற்றைய வரலாறு நமக்கு சொல்ல வேண்டிய அவசியத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த நிலைக்கு நம்மளை தள்ளி வைத்து விட்டு நம்முடைய வரலாறுகளை ஒண்ணு ஒண்ணா இருட்டடிப்பு செய்யணும். எப்படி பள்ளிக்கூடத்து பாட புத்தகத்தை எடுத்து பாருங்க, நம்மளை பத்தி ஒண்ணுமே இருக்காது. எப்படி போடுவான்? ஆரியர்கள் வருகை, ஆரியர்கள் என்னவா வருகையா, முஸ்லிம்கள் படையெடுப்பு. புஸ்தகத்துல போடுவான். முஸ்லீம் இந்த நாட்டுக்கு வந்தான்ல, அதுக்கு என்ன போடுவாங்க? முஸ்லீம்கள் படையெடுப்பான், அதுக்கு பேரு. ஆரியர்கள் இருக்காங்களே, யாரு? நம்ம சோ ராஜாஜி, இந்த மேல்சாதி மக்கள், இவங்க ஆடு மாடை மேய்ச்சிக்கிட்டு தானே வந்தாங்க, அவங்க நாடு பிடிக்கத்தானே வந்தாங்க. அவங்களுக்கு என்ன பேரு? அவங்களுக்கு பேரு வருகை. அந்த கல்யாணத்துக்கு வர்ற மாதிரி அவங்களுக்கு வருகை, நமக்கு என்ன படையெடுப்பு. எப்படி ஆகிவிட்டாங்க பாத்தீங்களா? நம்மள வாயை திறக்க முடியாம ஆக்கிவிட்டு இப்படி எல்லாம் கூட லந்து பண்ணாங்க. பேசாம தான் இருக்க வேண்டிய இருந்துச்சு. ஏன் அந்த மாதிரி பிரிவினைக்கு நம்மளை காரணமாக்கி விட்டாங்கல்ல. அவன் பிரிஞ்சு போனதை நம்ம சுமக்க வேண்டியதா போச்சுல. இப்படி அடுக்கடுக்கா ஒண்ணு ரெண்டு அவங்க பண்ணல, எல்லா வகையான பாரபட்சங்களையும் எப்படி பண்ணுவான்? நிறைய நான் சொல்றேன். நமக்கு எதிராக இழைக்கப்பட்ட அக்கிரமங்களை எல்லாம் நம்முடைய அப்பன் பாட்டன்மார்கள் கேட்கலன்னு அவங்க மேல நீ கோவப்பட இயலாது. ஏன்? நீங்களும் நானும் அந்த காலத்துல நம்மள அப்படித்தான் இருந்திருப்போம். நீங்களும் நானும் ஒரு முப்பது வருடத்திற்கு முன்னால் இருந்திருந்தால் நம்மளும் வாயை பத்திக்கிட்டு தான் இருந்திருப்போம். ஏன்? அப்படி ஒரு பயங்கரமான நிலைமை, முஸ்லீம் என்று தன்னை சொல்லிக் கொள்ளக்கூடாத நிலைமை. அதை வச்சுக்கிட்டு தான் அரசியல் சாசனத்துல எழுதுனது ஒண்ணு, இவங்க நடந்தது ஒண்ணு. ஏன்னு நம்ம கேட்டது இல்லை. கேட்டோமா? நமக்கு எதிராக இழைக்கப்பட்ட அக்கிரமங்களை எல்லாம் நம்முடைய அப்பன் பாட்டன்மார்கள் கேட்கலன்னு அவங்க மேல நீ கோவப்பட இயலாது. ஏன்? நீங்களும் நானும் அந்த காலத்துல நம்மள அப்படித்தான் இருந்திருப்போம்.
நீங்களும் நானும் ஒரு முப்பது வருடத்திற்கு முன்னால் இருந்திருந்தால் நம்மளும் வாயை பத்திக்கிட்டு தான் இருந்திருப்போம். ஏன் அப்படி ஒரு பயங்கரமான நிலைமை, முஸ்லீம் என்று தன்னை சொல்லிக் கொள்ளக்கூடாத நிலைமை. அதை வச்சுக்கிட்டு தான் அரசியல் சாசனத்துல எழுதுனது ஒண்ணு, இவங்க நடந்தது ஒண்ணு. ஏன்னு நம்ம கேட்டது இல்லை. கேட்டோமா? நம்ம சைடுல இந்த பாகிஸ்தான் என்ற ஒரு பிரிவினை எவனோ செஞ்சதுக்கு நம்ம தலையில பலி போட்ட காரணத்தினால் வாய் மூடி மௌனிகள் ஆகிட்டோம். அதனால இப்ப வரலாறுக்கு திருப்பி வர்றோம் பாருங்க. என்ன வரலாறு? நேற்று எப்படி இருந்தோம்? இந்தியாவுல சட்டை போட தெரியாத சமுதாயம், படிக்க தெரியாத சமுதாயம், ஜாக்கெட் போட தெரியாத பெண்கள், செருப்பணிந்து பழக்கம் இல்லாத சமுதாயம், இப்படிப்பட்டவர்கள் நிறைந்து வாழ்ந்த ஒரு நாட்டில் நம்ம இஸ்லாமிய மார்க்கம் நுழைந்த பிறகுதான் நாகரிகத்தையும் ஆடை அணிவதையும் கல்வி அறிவையும் கற்றுக் கொடுத்தோம். அப்படி இருந்தது இந்த நாடு. அதனால தானங்க மனுஷனை மனுஷன் இந்த மாதிரி கேவலமா நடத்திட்டு இருந்தான். நாய் பண்ணிலாம் போற தெருவுல மனுஷனை போக கூடாதுன்னு சொன்னா அவன் கேட்கலாமா? அவன் நீ யாரா சொல்றேன்னு இழுத்து போட்டு மிதிக்க வேண்டியதானே? கேட்டுட்டு இருந்தானே இல்லையா? எப்படி இருந்தா மனுஷன்? நம்ம நாட்டுல மனுஷன் எப்படி இருந்தான்? இந்த தெருவுல நாய் போகலாமா, பன்னி போகலாமா? யார் போக கூடாதா? ஒரு குறிப்பிட்ட இனத்துக்காரன் வரக்கூடாது, ஒரு குறிப்பிட்ட சாதிக்காரன் வரக்கூடாதுன்னு சொன்னானா இல்லையா? அதை கூட தட்டி கேட்க இயலாத அளவுக்கு விவரம் அறியாத அப்பாவி மக்களாக இருந்தார்கள் ஒரு காலத்துல. அவங்களுக்கெல்லாம் சுயமரியாதை சொல்லி கொடுத்தது நம்ம வந்த பிறகு, அவங்களுக்கெல்லாம் நாகரிகத்தை கற்றுக் கொடுத்து நம்ம வந்த பிறகு, அவங்களுக்கெல்லாம் ஆட்சி முறையை போதித்தது நம்ம வந்த பிறகு. இந்த எண்ணூறு வருஷ இஸ்லாமிய ஆட்சியிலே தான் இந்த நாடு ஒரு நாடு என்ற நிலைமைக்கு வந்தது. முஸ்லிம்கள் இந்த நாட்டை ஆட்சி புரிந்திருக்காவிட்டால் நீங்க பார்க்கிற இந்த இந்தியாவை நீங்கள் காண்பதற்கு இன்னும் ஆயிரம் வருஷம் தேவைப்பட்டிருக்கும். ஏன் நம்ம ஆயிரம் வருஷம் உழைச்சிருக்கிறோம், ஆயிரம் வருஷம் பண்படுத்திருக்கிறோம், ஆயிரம் வருஷம் இந்த நாட்டினுடைய வளத்தை உண்டாக்கி இருக்கிறோம். அவ்வளவும் செஞ்சது இன்னைக்கு மறந்து போச்சு. நம்ம எப்படி இருக்கிறோம்? நீ யாரா உனக்கு இந்த நாடான்னு கேட்கறான், அந்த அளவுக்கு ஆக்கிவிட்டான். இப்ப வருவோம். அன்றைய தினத்தில் நீங்க எடுத்து பார்த்தீர்களே ஆனால், முதல் முக்கியமா ஒரு நாட்டில் நம்முடைய பற்றையும் நம்முடைய உரிமையை நிலைநாட்டுவது வெள்ளையர்கள் இன்னொருத்தன் நம்மளை ஆக்கிரமிக்கும் போது அதுக்கு எப்படி ஒருத்தன் முகம் கொடுக்கிறான், அதை தான் எடை போட முடியும். சும்மா எல்லாரும் நானும் தேசபக்திமா டெஸ்ட் வைக்கும் பொழுதுதான் நிரூபணமாகும். டெஸ்ட் என்ன? நம்ம நாட்டை ஒருத்தன் ஆக்கிரமிக்க வர்றாங்க, நம்ம வீட்டை ஆக்கிரமிக்க வர்றான். அப்ப நம்ம எவன் அந்த வீட்டை பாதுகாக்கிற நிக்கிறானோ அவன் தான் அந்த வீட்டு மேல பக்தி உள்ளவன்.
பொண்டாட்டியை கையை பிடிச்சி இழுக்க வர்றான். எவன் போய் நின்று அந்த பொண்டாட்டியை காப்பாத்துறானோ அவன் தானங்க பொண்டாட்டியை காப்பாற்றக்கூடியவன். அப்ப இந்த நாட்டுல பக்தி இருக்குதா, இந்த நாட்டின் மீது விசுவாசம் இருக்குதா என்பதற்கு முதல் பரீட்சை என்ன? இந்த நாட்டுக்கு ஆபத்து வரும்போது நீ எப்படி நடந்து கொண்டாய், இதான பரீட்சை. ஆபத்து வரக்கூடிய நேரத்தில் நீ எப்படி பங்களிப்பு செய்தாய்? இந்த நாட்டுக்கு ஆபத்து வந்தது, வெள்ளையர்கள் இந்த நாட்டுக்குள்ளே நுழைந்து இருநூறு ஆண்டுகள் அடிமைப்படுத்தி வைத்தார்கள். வியாபாரத்திற்கு வந்தார்கள். வியாபாரத்திற்கு வந்தவர்கள் விதவிதமான ஆயுதங்களையும் சேர்த்து கொண்டு வந்தார்கள். ஒட்டுமொத்த இந்த நாட்டையே துண்டு துண்டாக இருந்த பகுதிகளை எல்லாம் பிடித்து கப்பம் வாங்கி கொண்டு தனதாக்கி கொண்டார்கள். நம்மை அடிமைப்படுத்தினார்கள். இந்த அடிமைப்படுத்திய நேரத்தில் இருநூறு ஆண்டுகளும் இந்த வெள்ளையர்களை எதிர்த்து போராட்டம் நடந்துச்சா? நமக்கு இந்த சுதந்திரத்துக்கு முன்னாடி ஒரு ஐம்பது வருஷத்துடைய போராட்டம் தான் உங்களுக்கு தெரியும். ஆனா வெள்ளைக்காரன் இந்த நாட்டுக்குள்ள வந்த உடனேயே அவனை எதிர்த்து பலவிதமான போராட்டங்களை இந்த நாட்டில் உள்ளவர்கள் நிகழ்த்தினார்கள். அதை நிகழ்த்தினவர்கள் யார்? யார் நிகழ்த்தினார்களோ அவங்க தான் தேசபக்தர்கள். முதல்ல எதிர்த்தது யார்? வெள்ளக்காரன் அரண்டு ஒரு இரண்டு பயந்து கொண்டிருந்த அந்த நேரத்தில் வெள்ளையனை எதிர்த்து இந்த நாட்டில் நடந்த முதல் யுத்தம் எது? சிப்பாய் புரட்சி. அதை கூட சிப்பாய் கழகம். நம்மளும் எதையாவது பண்ணணும்னு வைங்களேன், வெள்ளைக்காரனை எதிர்ப்பதற்காக அது சிப்பாய் யுத்தம் என்று சொல்லணும், சிப்பாய் போர் என்று சொல்லணும். ஆனா பள்ளிக்கூடத்து புஸ்தகத்தில் எப்படி எழுதி வச்சிருப்பான்? சிப்பாய் கழகம் யாரு? ரவுடிகள் பண்ணிக்கிறதுக்கு பேர் கழகம், சமூக விரோதிகள் செய்கிற செயலுக்கு பேர் கழகம், நாட்டு விடுதலைக்கு செய்யறதுக்கு பேர் கழகமா? அது புரட்சி போர். இவன் என்ன பண்றான்? சிப்பாய் கழகம்ங்கிறான். சிப்பாய் கழகம் சிப்பாய் கழகம்ங்கிறிய அது என்ன? சிப்பாய் கழகத்துக்கு முன்னாடி இந்த வெள்ளைக்காரனை எதிர்த்த எவனாச்சும் இருந்தியா? நம்ம நாட்டை அடிமைப்படுத்தியிருந்தான்லப்பா, கிட்டத்தட்ட நூறு வருஷம் ஒருத்தன் வாயை திறக்க மாட்டேங்கிறான். நூறு ஆண்டுகள் எந்த எதிர்ப்பும் இல்லாம இந்த நாட்டை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறான் வெள்ளைக்காரன். எவனாச்சும் எதிர்த்து கேட்கணுமா இல்லையா? அரண்டு போறாங்க, மிரண்டு போறான். முத முதல்ல வேலூர்ல இருக்கக்கூடிய சிப்பாய்கள், வெள்ளையனிடத்திலே பணியாற்றிய ராணுவ வீரர்கள், அதான் சிப்பாய்கள், வெள்ளைக்காரன் பணியாற்றிய ராணுவ வீரர்கள், முஸ்லிம்கள் தான் ராணுவத்தில் அதிகமாக பங்கெடுத்திருந்தார்கள். அந்த ராணுவ வீரர்கள் திட்டமிட்டு என்ன செய்தார்கள் தெரியுமா? இன்னொரு நாட்டுக்காரனுக்கு நம்ம சேவகம் செய்வதா, இது நம்ம நாடு அல்லவா என்று சிப்பாய்களாக இருந்து கொண்டு துப்பாக்கி திருப்பி பிடித்தார்கள். வெள்ளைக்காரன் சொல்ற ஆளை சுடுவதற்கு வச்சிருந்த துப்பாக்கிய வெள்ளைக்காரனை சுடுவதற்கு திருப்பி பிடித்த கூட்டம் எது?
முஸ்லிம்கள். வேலூர் கோட்டையில அந்த சிப்பாய்கள் புரட்சி செய்தார்களே, அதுதான் இந்த நாட்டில் வெள்ளக்காரனை எதிர்த்த முதல் நிகழ்வு. கூட்டமாக ஒருங்கிணைக்கப்பட்ட போராட்டமாக நடந்த முதல் போர் எது? நான் கேட்கிறேன், நாங்க தான் முதல் எதிர்க்கணுமா? சின்ன சமுதாயமான நாங்க எதிர்த்த பிறகுதானே ஒண்ணுனா சேர்ந்துக்கிட்டீங்க. அப்ப இந்த வெள்ளக்காரனை எதிர்த்தாலே பீரங்கி, எதிர்த்தா துப்பாக்கி, எதிர்த்தா ஒரு ஆண்டு கடுங்காவல், எதிர்த்தா லட்சக்கணக்கில் அபராதம் என்று இருந்த நிலையில முத முதல்ல எதிர்க்கணுங்கிற அந்த துணிவும் அந்த தில்லும் திராணியும் ஒருத்தனுக்கு வருதுன்னா அவன் தான் தேசபக்தன். ஏன் சம்பளத்தை வாங்கிட்டு வெள்ளக்காரன் சிப்பாய் எனக்கு இருந்திருக்க முடியாதா? வெள்ளக்காரன் அன்னைக்கு வேலையில இருந்திருந்தா ராணுவத்தில் அதன் தொடர்ச்சியாக இன்னைக்கு நாங்க இருந்திருப்போமே. வெள்ளக்காரன் நாங்கள் ராணுவத்தில் இருந்திருந்தா நாடு விடுதலை அடையும் பொழுதும் அதே வேலையை வாங்கியிருப்போமே. இன்னைக்கு இடஒதுக்கீடுக்கு போராட தேவையில்லையே, ஏன் போராடணும்? எங்க நாட்டை இன்னொருத்த ஆளுவதா, இன்னொருத்த அடக்குவதா என்று முத முதல்ல கொதிச்சோமா? அப்ப இந்த சிப்பாய் கழகத்தை செய்தது நாம. நேற்று இந்த வரலாறை, இந்த பதவி சுகத்தை அனுபவிக்கக்கூடிய அரசியல் கட்சிகளும் அதிகார வர்க்கமும் புரிந்து கொள்ள வேண்டும். அன்னைக்கு சிப்பாய்கள் துப்பாக்கியை திருப்பி பிடித்து தங்கள் உயிரை மாய்த்திருக்காவிட்டால் தேசத்திற்கு போராட வேண்டும் என்ற உணர்வே இந்த நாட்டுக்கு இன்னைக்கு வரைக்கும் வந்திருக்காது, இந்த தேதி வரைக்கும் வந்திருக்காது. பிரதமராக முதலமைச்சராக நீ நாற்காலியில உட்கார்ந்திருக்க முடியாது. நாங்க செஞ்சோம் அதை. அகமதுல்லா ஷா தலைமையில நடந்த அந்த சிப்பாய் கல சிப்பாய் போர் தான், புரட்சி தான் சுதந்திர போராட்ட தீய வந்து கொளுத்துகிறது. ஆயிரத்தி எண்ணூறுக்கு பிறகு அந்த அந்த ஒரு நூற்றாண்டில் தான் எல்லாரும் சேர்ந்து போரா